வணக்கம். இது என்னன்னு தானே பார்க்குறீங்க. இதுதான் வந்து தாமரைப்பூவில் இருக்க தண்டு. இது கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். இது எங்கே பார்த்தீங்கனாலும் வாங்கிட்டு வந்து பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. இதில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. அதனால் இதை வந்து முதல்ல தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். அதோட கொடமிளகாயும் போட்டு செய்ய போகிறோம். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கொடமிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ ஒரு வடை சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சு சூடேறினதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போடுங்க. அதோட பெருங்காயமும் போட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு இது பண்ணிவிட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்குங்க. அதோட தக்காளி, கொடமிளகா, தாமரைப்பூ தண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்குதா? தாமரைப்பூ தண்டையும் இப்போ போட்டாச்சு. நல்லா வதக்கலாம். அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு தண்ணி ஊற்றி வேகட்டும், மூடி வைங்க. அடுத்தது வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. தாமரைப்பூ தண்டு பொரியல் ரெடி.